உங்களை அடிக்க முடியலை, என்ன அடிச்சுக்கிறேன்னு annamalai பண்ணியிருக்கார். annamalai அவர்கள் அவர் வந்து ஒரு விரதம் நாற்பத்தெட்டு நாள் கோவிலுக்கு போவேன், நான் வந்து இந்த தீய திராவிட அரசாங்கத்தை நீக்கிற வரை நான் காலில் செருப்பு போட்டுக்க மாட்டேன். இதெல்லாம் ஒருவர் தன்னை வருத்தி கொள்வது என்பது ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களுடைய செயல். நீங்கள் தோத்து போல, எங்களுடைய இந்த பெரியாரிய சித்தாந்தங்கள் தோத்து போச்சு, மக்களிடம் மன்னிப்பு கேட்குறேன்னு ஸ்டாலின்லேருந்து அத்தனை பேரும் கேட்கணுங்கிறேன் நான். வெட்கமா இல்லை உங்களுக்கு? என் நண்பர் ரகுபதி அவர்கள், அவர் திமுக காரர் இல்லைன்னு சொன்னார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதுக்கான ஆதாரங்கள் வெள்ளமாக வந்து கொண்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லை, முரசொலியில் இப்போ சென்னை ஆணையர், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஆணையர் என்ன சொல்கிறார், அந்த அவரோட செல் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு. உங்களுக்கு அதை டிஃபெண்ட் பண்ணுறது உங்கள் வேலை இல்லை. முத கமிஷனர் ஏன் இவ்வளோ தூரம் he is going out of the way to defend somebody? அந்த சார் யார், அந்த கார் யாருது, உண்மை வெளில வரணும். அதை சொல்கிறதுல நான் என்ன சொல்கிறேன், அவர் திமுகவாக இருக்கட்டும் திமுக இல்லாமல் இருக்கட்டும், how the commissioner is concerned, கேஸை ஊற்றி மூடிட்டாங்க, அதுக்குள்ளே ஃப்ளைட்டு மோடில் இருந்தது. Who are you to tell it at this stage? இந்த இந்து சமய அறநிலைத்துறையை அதுக்கு ஒரு மந்திரி இருக்கார், அவர் பேர் என்ன?
Sekarbabu.
அல்லோலியா பாபு. உங்களுக்கு உற்சாகம் வந்தால் அல்லேலுயா கோஷம் போடுவீங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், உமக்கு உற்சாகம் வந்தால் நீங்கள் வந்து சாமியே சரணமையப்பா சொல்கிறதில்ல. அதனால் இவரோட பக்தியே, எகைன் I am telling, இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே ஒழுக்கக்கேடர்கள். நீங்கள் ஈவேராவிலேருந்து பாருங்கள் சார், புஸ்தகங்கள் இருக்குது, சாமி சிதம்பரநாராயண தமிழர் தலைவர் ஈவேரா, எடுத்து படிங்க. முப்பத்தஞ்சாவது பக்கத்தை முதல்ல சர்ச்சில் மணி அடித்து கூட்டம் கூட்டினாங்க. இதெல்லாம் எதேச்சியாக நடக்கிற விஷயம் இல்லை, இது லோக்கலைஸ் நினைக்காதீங்க. காரணம் என்ன, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கின்ற நான் ஹிந்து ஆன்டி ஹிந்து கன்சாலிடேஷனுக்கு ஒரு வெளிப்பாடு தான். அச்சத்தின் காரணமாக நானும் கிறிஸ்தவர்னு udhayanithi ஸ்டாலின் சொல்லியிருக்கார். நான் கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறதுல இருந்த உற்சாகம் இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நியாயம் வேணும்னு இல்லை பார்த்தீங்களா? தீயவர்கள் திராவிடியன் ஸ்டாக்னா they are evil force.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா
நீங்க அரசியலில் நீண்ட நெடுகாலமா பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இதுக்கான தீர்வு தான் என்ன சார்?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி வந்த பிறகு சில புள்ளி விவரங்கள் இதுவரை ஐயாயிரம் கொலைகள் நடந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டமே ஒரு கொலை மாவட்டமாக வந்திருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இப்போ சமீபத்தில் கூட ஒரு பதிமூன்று வயது பெண் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதில் நீதிமன்றம் சொல்லுது சிபிஐ விசாரணை வேண்டும். மாநில அரசாங்கம் சிபிஐ விசாரணைக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுது. What is this nonsense? ஏன் அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அது தவிர வேற ஒன்றும் நோக்கம் இருக்க முடியாது அரசாங்கத்துக்கு. அது சிபிஐ பண்ணால் உங்களுக்கு என்ன வந்தது? அப்போ ஏதோ மறைப்பதற்கு இருக்கிறது. ஆகவே இது ஒவ்வொரு குற்ற செயலிலும் பின்னணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்ற காரணத்தால் அவர்களை பாதுகாக்க இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் முயற்சி செய்கிறது. அதனால தான் நடக்கின்ற அத்தனை குளறுபடியுமே. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட விஷயத்திலையும் எவ்வளவு முன்னுக்கு பின் முரணான செய்திகள், நிலைப்பாடுகள். நீங்கள் பாருங்கள், அந்த பெண் வந்து கூட இருந்த அவருடைய நண்பரை விரட்டி விட்டுட்டு இந்த ஞானசேகர் தன்னோடு இருக்க சொல்லி பேசியிருக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யாரோ ஒருத்தரோட பேசுகிறேன் சார் பேசினார், அது அந்த எஃப்ஐஆர்லேயே இருக்குது. அந்த சார் யார், அந்த ஆடி கார் யாருது, அது எங்கே எப்படி வந்தது, அதன் மறைவில் இருந்து தானே இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்த பெண்ணோடு அத்துமீறி இருக்கார். ஆக இந்த உண்மைகளெல்லாம் வரல. மாறா நீங்கள் அரசியல் ரீதியாகவும் சரி, நிர்வா நிர்வாக ரீதியாகவும் எவ்வளவு முரண்பாடுன்னு பாருங்கள். என் நண்பர் ரகுபதி அவர்கள், அவர் திமுக காரர் இல்லைன்னு சொன்னார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதுக்கான ஆதாரங்கள் வெள்ளமாக வந்து கொண்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லை, முரசொலியில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றது இவர் பேரே வந்திருக்கு.
சார். ம். ம்.
அப்பையும் மந்திரி பொய் சொல்லணும். நான் இன்றைக்கி என் சோஷியல் மீடியாவில் கேட்டிருக்கேன், அமைச்சரே தயவு பண்ணி பொய் சொல்லாதீங்க. ஆகவே இது முதல் கோணல் முற்றும் கோணல். அவர் வந்து அரசு தரப்பில் அரசியல் கட்சி ரீதியாக திமுகவை சேர்ந்தவருங்கிறத மறைக்கிறதுக்கு வந்து ரகுபதி அவர்கள் முயற்சி பண்ணியிருக்கார். நீங்கள் இப்போ சென்னை ஆணையர், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஆணையர் என்ன சொல்கிறார், அந்த அவரோட செல் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு.
ரைட்.
உங்களுக்கு அதை டிஃபெண்ட் பண்ணுறது உங்கள் வேலை இல்லை. முத விசாரணையில் கடைசியில் அது என்ன மோடில் இருந்ததுன்னு வரட்டும். ஆனால் அவர்கள் ஃபோனில் பேசினார் என்று அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே எஃப்ஐஆரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளைட்டு மோடில் இருந்தால் கால் வருமா? இப்போ அதுக்கு இன்னொரு பொய் சொல்ல வேண்டியிருக்கு ஆணையர். ஆ அவர் சும்மா வந்து ஒரு பாவலாக்காக கால் பேசுகிற மாதிரியா நடித்தார். இன்னும் எத்தனை பொய் சொல்லிக்கொண்டே போவீங்க? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு இருபத்தெட்டு முப்பது பேர், ரெண்டு என்கவுண்டர், இன்னமும் அதுக்கு ஒரு எண்டு வரல. அந்த மாதிரி காவல்துறையினுடைய கிரிமினல் கேசஸ் இன்வெஸ்டிகேஷனில் அவர்களுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்திற்குரியதாக இப்பொழுது இருக்கிறது. சரி, நிர்பயா கேஸ்னு ஒரு கேஸ்.
எல்லாருக்கும் தெரியும், இந்த நாடு போகிறான். அந்த நிர்பயாவோட பேர் என்ன, அவங்க என்ன சமுதாயம், யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன் அது நிர்பயாங்கிற பேர் ஒரு புனைப்பெயராக வச்சாங்க? பா இந்த மாதிரி பாலியல் வன் செயலுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய ஐடென்டிட்டி வெளியில் தெரியக்கூடாதுன்னு. இப்போது அந்த ஐடென்டிட்டி வெளியில் எப்படி தெரிஞ்சுது?
தொழில்நுட்ப கோளாறுன்னு காவல்துறை தரப்புல இருந்து வருதுல்ல சார்.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ தொழில்நுட்ப கோளாறுக்கு யார் காரணம்? அவர் மீது என்ன நடவடிக்கை இதுவரை எடுத்திருக்கீங்க? நான் பிரைமா ஃபேசி நீங்கள் சொல்கிறத முத அப்படியே எடுத்துக்க விரும்புகிறேன். ஆனால் கமிஷனர் மிஸ்டர் அருண் பொய் பேசுகிறார், அவர் உண்மை பேசலைங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது. ஏன் எப்படி அது இருந்தது? அது இப்போ நார்மலாக இந்த மாதிரி கேஸு வந்து பதிஞ்ச உடனே லாக் ஆகிடுங்கிறார். லாக் ஆகலைன்னா அது யார் குற்றம்? பப்ளிக்கா? அது வெளியில் வந்ததை விநியோகித்தவர், அந்த இதை பரப்பினவர், அவங்க மீது கூட குற்றம் இல்லை. காவல்துறையில் whom you have held a responsible, அந்த இது டெக்னிக்கல் கோளாறுன்னு யார் காரணம்? அந்த நபர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணலை?
திட்டமிட்டே ப
ஆக நீங்கள் காவல்துறையும் அரசாங்கமும் குற்றத்தை மறைக்கின்ற குற்றச் செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
இல்ல திட்டமிட்டே பரப்பி எஃப்ஐஆர் வந்துட்டு குற்றவாளிகளை பாதுகாக்கிறாங்களா சார்? எப்படி சார் பார்க்கறது இதை?
அப்படிதான் தெரியுது எனக்கு. ஏன்னா அமைச்சர் ஏன் பொய் சொல்லணும்? அதுவும் இப்போ இருக்கின்ற நவீன சோஷியல் மீடியா ஏரா எதுவுமே முடியாது. இப்போ நானும் நீங்கள் பேசுகிறது நாளைக்கு வெளில வந்துடும். அந்த மாதிரியாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் எதுக்கு why should a minister lie? அதை அகௌரவமாக நினைக்கலையா அவர்?
இல்ல பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, அவர் திமுகவே கிடையாது அப்படின்னு தானே நேற்று கூட விளக்கம் கொடுத்தாங்க சார்.
அவர் திமுகங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குல்ல. இப்போ
அந்த ஞானசேகரன் வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில கூட ஒரு வீடியோ வெளியில வந்துச்சுல்ல சார்.
நீங்கள் படத்தோட என்றைக்குமே சீயிங் is believing. நீங்கள் அவர் திமுகவோட மா சுப்பிரமணியத்தோடு இருக்கிற படம் அல்லது udhayanithi ஸ்டாலினோடு இருக்கிற படம், அதில் இருக்கிறதும் இப்போ கைது பண்ணப்பட்ட ஒரு படமும் ஒன்றா இருக்குல்ல. அப்போ அந்த ஞானசேகர் வேறு, இந்த ஞானசேகர் வேறு, அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம்னு தெரிஞ்சு போச்சு. அது எதுக்கு சொல்லணும்? ஒன்று, கமிஷனர் ஏன் இவ்வளோ தூரம் is going out of the way to defend somebody? அந்த சார் யார், அந்த கார் யாரு, உண்மை வெளில வரணும். அதை சொல்கிறதுல நான் என்ன சொல்கிறேன், அவர் திமுகவாக இருக்கட்டும் திமுக இல்லாமல் இருக்கட்டும், how the commissioner is concerned, அவருக்கு என்ன வேணும்? உண்மை வரணும், உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்படணும். அதை இது தவிர வேறு எந்த குறிக்கோளும் நோக்கமும் கமிஷனருக்கு இருக்கக்கூடாது. நான் இருக்காதுன்னு நம்புறேன். ஆனால் அவர் எதுக்காக சார் மோர் அது என்ன, அது வந்து இன்வெஸ்டிகேஷன் is going on. அப்படி இருக்கிறத ஏன் நீங்கள் கன்க்ளூட் பண்ணுறீங்க? ஃப்ளைட் மோடில் இருந்தது, why you are giving verdict today? அவர் யாரோடையும் பேசலை, அவர் சும்மாவானு இவங்களை பயமுறுத்துறதுக்காக சார்னு சொன்னார், அவ்வளவுதான். எதுக்கு why you are concluding many things? இது அதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் இதுக்கும், அது கொலை, இது வன்கொடுமை.
ஆனால் போ போலீஸோட அப்ரோச் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்குது. அதனால் தயவு செய்து எனக்கு என்ன தோணுது, இந்த வழக்கே இப்போ வந்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகுது தெரியல. இது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இம்மாதிரியான ஹீனஸ் கிரைம்ஸை இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் நேர்மையாக விசாரணை செய்யாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காது. அதனால் இதை சிபிஐ தான் விசாரிக்கணும். இந்த மாதிரி வழக்குகளை எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு வெளியில் கொண்டு போயிடணும்னு கேட்குறேன் நான். ஏன்னா இது அவ்வளவு மோசமான அரசாங்கம். இதனுடைய போனஃபைட்ஸ் ஆர் அண்டர் டவுட். அரசினுடைய காவல்துறையின் போகிற போக்கும் சரியில்லை, அரசாங்கத்தின் முயற்சிகளும் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு மாதிரி இருக்கு.
குற்றவாளிகளை கமிஷனர் அவர்களே இறங்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்றாங்கன்னு நீங்க சொன்னீங்க சார். இப்போ எதற்காக இந்த மாதிரி ஒரு குற்றவாளிக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சார்? பின்புலத்துல இருக்கிறது இல்ல, அந் அந்த சாருன்ற ம்.
திமுக காரர் சரி, அந்த போன்ல வந்த சார் யாரு?
அந்த பின்புலத்துல இருப்பது யாரா இருப்பாங்க சார்?
ஆமா,
ம். அதையே வந்துட்டு சொல்ல மறுக்கிறாங்க காவல்துறை தரப்புல.
மறுக்கிறாங்க. நான் என்ன மறுக்கிறது மட்டும் இல்லை, கேஸை ஊற்றி மூடிட்டாங்க. அதுக்குள்ள ஃப்ளைட்டு மூடில் இருந்தது. Who are you to tell it at this ஸ்டேஜுங்கிறேன். You may be commissioner, அல்டிமேட்டாக you have to investigate. ஆனால் இப்போவே why are closing everything? Flight மோடில் இருந்தது, அவர் யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி நடித்தார். இதெல்லாம் எதுக்காக? தேவையில்லை. இப்போ நீங்கள் பாருங்கள், இது மாத்திரம் இல்லை, இப்போது இந்த சம்பவம் நடந்த உடனேயே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டே இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு
நடந்திருக்கு. ம்.
நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ அதை ரெண்டு நாளாக என்ன பண்ணியிருந்தீங்க? ஏன் எல்லாத்தையும் மறைக்கிறீங்க? எது மேலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கத்தினுடைய போனஃபைட்ஸ் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.
இல்ல சொன்ன பொன் பெண்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்ஐஆர் லீக்ஸ் வந்துட்டு வெளியிடுறாங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு வேளை பாதிப்பு ஏற்படும், ஒரு நிர்வாகமே வந்துட்டு ம்.
ஏற்படும், மிரட்டல் வரும்.
ம்.
அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்காத வரைக்கும் பிரச்சனை இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ ஆவுடையார் கோயிலில் இப்போது மிஸ்டர் ரகுபதி அவர் திமுக காரர் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அங்கே ஒரு பெண் தான் இந்த மாதிரி வன் செயலுக்கு உள்ளாக்கப்பட்டதை வந்து அதை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அதை க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அந்த பாதிக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள். ஆனால் பதினாலு நாளாகியும் இன்னமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அது கிளியராகவே யார் மீது குற்றஞ்சாட்டப்படுகிறதோ அவர் ரகுபதிக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ரகுபதி இன்னும் வாய் திறக்கலை. வாய் திறந்தால் எத்தனை போய் சொல்ல வேண்டியிருக்குமோ. ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது.
ஆ, annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தன்னை தானே வந்துட்டு சாட்டை அடியெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுது சார். இதனால என்ன மாற்றம் ஏற்பட போகிறது தமிழகத்துல அப்படின்னு அமைச்சர்களே வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்கல்ல சார்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த இந்து சமய அறநிலைத்துறையை அதுக்கு ஒரு மந்திரி இருக்கார், அவர் பேர் என்ன?
sekarbabu.
அல்லோலியா பாபு.
உங்களுக்கு உற்சாகம் வந்தால் அல்லேலுயா கோஷம் போடுவீங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், உமக்கு உற்சாகம் வந்தால் நீங்கள் வந்து சாமியை சரணமையப்பா சொல்கிறதில்ல. அதனால இவரோட பக்தியே வேஷங்கிறேன் நான், பக்தியே வேஷம். ஏன்னா உற்சாகம் வந்திருந்தா, ஏன்னா உங்கள் சின்ன எசமான நான் கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அவர் திருப்பியும் சொல்லியிருக்கார், என்ன நான் கிறிஸ்தவர் திருப்பியும் சொல்கிறேன், இதனால சில பேருக்கு வைத்தறிச்சல் வருமே.
தனி
ஒருத்தருக்கும் ஒரு வைத்தறிச்சலும் இல்லை, you get your self எக்ஸ்போஸ்டுங்கிறேன் நான். இப்போ தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ரேஸில் ஒரு கிறிஸ்தவர் இல்லை, ரெண்டு கிறிஸ்தவர் இருக்குன்னு மக்கள் நினைப்பாங்க, மக்கள் புரிஞ்சுக்கட்டும், அதனால தப்பு இல்லை நீங்கள் சொன்னதில். ஆனால் அவர் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் அல்லேலுயா போட்டார். உமக்கு உற்சாகம் வந்தால் நீர் அல்லேலுயா கோஷம் போடுவீர். ஆனால் அண்ணாமலை அவர்கள் இந்த டூயிங் பென்னன்ஸ் அப்படிங்கிறது ஹிந்து மதத்தில் இருக்கின்ற நம்பிக்கை, இது மற்ற மதத்திலும் இருக்கு. சிலுவையில் அறைந்து கொள்வது கிறிஸ்தவ மதத்தில் செய்கிறாங்க, we may not approve it of. அதே மாதிரி இதில் சியா முஸ்லிம்ஸ் மாரடி இருக்கும், அவங்க கத்தியால் பிளேடால் நெஞ்ச கீழ்ச்சிக்கிறது, இதெல்லாம் இருக்குது. அந்தந்த மதத்தின் நம்பிக்கையை நான் கொஸ்டின் பண்ணலை, நீ ஏன் இதை கொஸ்டின் பண்ணுறீது?
இல்ல, இந்த சம்பவத்துல வந்துட்டு குரல் கொடுக்காத பல அமைச்சர்களும் இந்த அண்ணாமலை விவகாரத்துல குரல் கொடுக்க காரணம்.
அதைத்தான் சொல்ல வந்தேன். தீய சக்திகள் இத்தனை பேரும் அமைச்சராக இருந்தால் என்ன யோக்கியமானவனா? அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் யோக்கியதாம்சம் இல்லை. ஃபார் that matter நான் எகைன் I am telling, இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே ஒழுக்க கேடர்கள். நீங்க ஈவேராவிலேருந்து பாருங்க சார், புஸ்தகங்கள் இருக்கு, சாமி சிதம்பரம் நாராயணன் தமிழர் தலைவர் ஈவேரா, எடுத்து படிங்க. முப்பத்தஞ்சாவது பக்கத்தை முதல்ல படிங்க. எவ்வளவு பெரிய ஒழுக்க கேடர்கள் இவர்கள். எங்க ஊர் கண்ணதாசன் எழுதின வனவாசம் புஸ்தகம் இருக்கு. All you people are immoral characters. இந்த சம்பவத்துக்கே கூட இந்த Dravidian parties behaviour, the behaviour of Dravidian leaders இல்லை பிஹேவியர் ஆஃப் திராவிடியன் ஸ்டாக் ஒரு காரணங்கிறேன் நான். ஏன்னா மனிதன் ஒழுக்கமாக வாழ வேண்டாம் என்று போதித்தவர்கள் நீங்கள், மேடையில் ஏறி பேசியவர்கள் நீங்கள். அதனால இன்னைக்கு மொராலிட்டி கெட்டு போச்சு. இன்னைக்கு மதுரை ஆதீனம் அவர்கள் கூட இது வந்து நாம் நிர்வாகத்தை குறை சொல்றது மாத்திரம் அதோடு நிறுத்திக்க கூடாது. பெற்றோர்களும் தங்கள் குழந்தை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி கவலைப்படணும். ஒழுக்க நெறிமுறைகள் நான் கேட்குறேன், இது எவ்வளவு கீழ்த்தரமான சித்தாந்தம் அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததுன்னா, இவங்க முத எடுத்தது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் எடுத்துட்டாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று எடுத்துட்டாங்க. காரணம் ஒழுக்கம் கெட்டவர்கள் நீங்கள். அறம் செய்ய விரும்புனா ஆகாது திராவிடியன் ஸ்டாக்குக்கு. அதை எடுத்தீங்க. நீங்கள் செய்யாத ஒன்றும் ராஜா சொல்லலை. நான் அறுபத்தி ஏழு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு வந்தவன். அப்போலாம் ஃபஸ்ட்டு ஃபார்ம்னு பேர், அப்புறம் தான் அது ஆறாவது ஏழாவது அப்படி சொல்ல ஆரம்பிச்சேன். அப்போ எடுத்தீங்களே மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸை எடுத்த தீய சக்திகள் தானே இந்த திராவிடியன் ஸ்டாக். ஒழுக்க கேடர்களின் ஆட்சி அறுபத்தேழுலேருந்து நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன் ஏன் அதை எடுக்கிறீங்க?
அந்த காரணம் தான் இன்னைக்கு மதுரை ஆதீனம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார். இப்போது ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரெட் ஃபோர்ட்டில் பேசும்பொழுது மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். பெண் குழந்தை வீட்டுக்கு லேட்டாக வந்தால் ஏன் லேட்டாக வந்தேன்னு கண்டிக்கிறோம், பையனை கண்டிக்கிறோமான்னு கேட்டார். ரெட் ஃபோர்ட்டில் அவர் இருக்கும்பொழுது பையனையும் கண்டிக்கணும். அவன் ஒழுக்கமாக இருந்தால் தானே இங்கே பெண்கள் வந்து சேஃபாக இருக்கும். ஆண் குழந்தை தத்தாரியாக இருந்தால் பெண் குழந்தை பாதிக்கப்படும் இல்லை, நல்ல குழந்தை கூட பாதிக்கும். ஆகவே இந்த திராவிடியன் ஸ்டாக் இவர்களுடைய சித்தம், அதனால தான் இன்னைக்கு எல்லா மந்திரியும் கூச்சப்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன வந்தது? He is doing penance. தன்னை வருத்தி கொள்வது என்பது ஆண்டவனை நம்புபவர்கள் செய்கின்ற ஒரு செயல். உங்களை அடிக்க முடியலை, என்ன அடிச்சுக்கிறேன்னு annamalai பண்ணியிருக்கார். ஏன்னா இந்த மந்திரிகளை எல்லாம் அடிக்க முடியாது.
குற்றவாளிகள
குற்ற பின்னணி இருக்கிறவங்க தான் நீங்கள் எல்லாருமே. கிராவல்ல திருடி ஒரு ஆள் பெயில் வாங்கிட்டு வர்றாரு, இது வாங்கிட்டு வர்றாரு, திருப்பியும் மந்திரியா இருக்கார். What is happening? ஆகவே இன்னைக்கு இந்த Dravidian stock, it is slur on the face of the people of Tamil Nadu. நமக்கு ஒரு அசிங்கம்.
குற்றவாளி இல்ல குற்றவாளிகளை மூன்று மணி நேரத்துல பிடிச்சதுதான் திரா- திமுக அரசின் சாதனைன்னு சொல்றாருல்ல சார்.
நீங்கள் பாருங்களேன், அவர் என்ன ஃபாரின்ல இருக்காரா? மூணு மணி நேரத்தில் பிடிச்சி பெரிய சாதனை பண்ணிட்டீங்களே.
ம். ம்.
வேங்கை வயலில் பட்டியல் சமுதாய மக்கள் குடியிருக்கிற பகுதியில் நீர்நிலை தொட்டியில் மலங்கலந்தவனை பிடிக்கிறதுக்கு இன்னி வர துப்பு இல்லை, வக்கு இல்லை, திறமை இல்லை, திராணி இல்லை. இந்த அரசாங்கத்துக்கு, இந்த காவல்துறைக்கு, இந்த நிர்வாகத்துக்கு என்ன பெரிய சாதனை பண்ணிட்டீங்க நீங்கள்? அவன் அந்த ஊர்லேயே இருக்கான், அவன் பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பிடிச்சிருக்கீங்க. உங்களால் வேங்க வயலில் பண்ண முடியலையே சார். இது ஒரு இன்னப்ட், இன்எஃபிஷியன்ட், இன்காம்பிட்டன்ட் கவர்மெண்ட்டுங்கிறதுக்கு இதை விட உதாரணம் வேணுமா என்ன? அதனால் ஏதோ annamalai அவர்கள் அவர் வந்து ஒரு விரதம் நாற்பத்தெட்டு நாள் கோவிலுக்கு போவேன், நான் வந்து இந்த தீய திராவிட அரசாங்கத்தை நீக்கிறவரை நான் காலில் செருப்பு போட்டுக்க மாட்டேன். இதெல்லாம் ஒருவர் தன்னை வருத்தி கொள்வது என்பது ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களுடைய செயல். அதை அவர் செஞ்சிருக்கார்.
இல்ல தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டதை இதை அரசியலாக்க கூடாது அப்படின்றதான் சொல்றாங்க கோவி செழியன் அவர்கள்.
சார். இதை அரசியல் இருக்கோங்கிறதுனால எல்லாரும் வாய மூடின்னு இருக்கணுமா? என்ன சொல்ல வரீங்க? இது அரசியல் ஏன் ஏன் பெருசுப்படுத்தப்படாது?
இல்ல பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆனால் இந்த அரசாங்கம் வந்து வெட்கமே இல்லாத இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் வந்து ஐயாயிரம் கொலைகள்னு கணக்கு சொல்றாங்க. இங்க இது என்ன மண்ணு? tamilnadu பெரியார் மண்ணா? நான் எப்பவுமே சொல்வேன், பெரியார் மண்ணு தான். நீங்கள் சொல்றது சரிதான். பள்ளிக்கூடத்தில் புஸ்தக பையில மாணவர்கள் ஜாதிய நோக்கங்களோட ஆயுதங்கள் கொண்டு போகிறாங்களே, நீங்கள் தோத்து போல. எங்களுடைய இந்த பெரியாரிய சித்தாந்தங்கள் தோத்து போச்சு, மக்களிடம் மன்னிப்பு கேட்குறேன்னு ஸ்டாலின்லேருந்து அத்தனை பேரும் கேட்கணுங்கிறேன் நான். வெட்கமா இல்லை உங்களுக்கு?
என்ன சித்தாந்தம் போதித்தீர்கள்? ம நாட்டில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள்லாம் ஜாதிய எண்ணங்கள் குறைந்து கொண்டு இருக்கிறது, சமூக நல்லிணக்கம் கூடிக்கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கம் செத்து கொண்டிருக்கிறது. அதனால ஆழ துப்பு கெட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய ஐடியாலஜி தோத்து போச்சுன்னு let the honourable chief minister accept சொல்லிட்டு கீழே இறங்குங்க சாருங்கிறேன். You cannot save Tamil people. Tamil மக்களை, பெண்களை, குழந்தைகளை காப்பாற்ற உங்களால் முடியாது. தோல்வியை ஒப்புக்கொண்டு பதவியை ராஜினாமா செய்யுங்க, அது ஹானரபிளாக இருக்குங்கிறேன் நான் மிஸ்டர் ஸ்டாலினுக்கு.
இல்ல, தமிழகத்துல தமிழக அரசு தொடர்ந்து வந்துட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி பாஜக குற்றச்சாட்டு வச்சாலும் மத்தியில இருக்கக்கூடிய அரசு வந்துட்டு நடவடிக்கை எடுக்காம இருக்குதுல்ல சார்.
நீங்கள் ஒரு ரெண்டு விதம், சிசுபாலன்னு கண்ணபிரானுக்கு கசின்.
ம்.
சிசுபாலன் பிறக்கும் பொழுது அவன் ரெண்டு கொம்புகளோடு பிறக்கிறான், ராஜகுமாரன். எல்லாருக்கும் கவலை. அப்போது ஒரு அசரீரி அது சொல்லிட்டு போகுது, இந்த குழந்தையை யார் தூக்குகிறாரோ அப்பொழுது கொம்பு மறைகிறதோ அந்த நபர் கையால் இந்த குழந்தைக்கு சாவு முடிவு.
ம்.
அப்போ உடனே சிசுபாலனோட இது அவங்க தாயார் வர்ற ஒரு ஒரு விருந்தினர்களையும் குழந்தைய தூக்குங்க தூக்குங்கன்னு. நீங்கள் கடைசி பார்த்தீங்கன்னா கண்ணபிரான் தூக்கும் பொழுது கொம்பு மறைஞ்சிருது. அப்போ இப்போ அசரீரியின் வாக்குப்படி என்ன உறுதியாக இருக்குது? கண்ணன் கையால் சிசுபாலனுக்கு சாவு. அப்போ உடனே சிசுபாலனுடைய தாயார் கண்ணன்ட்ட, மருமகன் தானே, எனக்கு நீ ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், சிசுபாலனை கொல்ல மாட்டேன்னு வாக்குறுதி கொடு. ஆனால் கண்ணன் என்ன சொல்கிறார்? நான் இவன் நூறு பிழை செய்யும் வரை பொறுத்திருப்பேன், நூறாவது தப்பு பண்ணினா சிரச்சேதம் பண்ணிவிடுவேன். அது மாதிரி ஒரு ஒரு தரமும் சிசுபாலன் கண்ணனை இன்சல்ட் பண்ணும் பொழுதோ வேறு தவறு இருக்கும் பொழுதோ கண்ணன் எண்ணிக்கொண்டே வருவான். நூறுன்னு வரும்பொழுது கொன்னுடுவான். அது மாதிரி எப்படி கண்ணபிரான் சிசுபாலன் நூறு தப்பு பண்ணுறதுக்கு காத்திருந்த மாதிரி கூட மத்திய அரசை காத்திருக்கலாம்.
ஆ, வடக்கு தெற்கு அரசியல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி புதிய பாதையில சில இருக்கிறாரு. அது என்ன பாதை சார்?
யார்
annamalai அவர்கள் கூறியிருக்கார் இல்லையா சார், வடக்கு தெற்கு அரசியலை நீங்க எடுபடாது அப்படின்றது.
அது காரணம்? இவங்க எப்போ பாரு பேசுகிறாங்கல்ல, அதாவது Kerala chief minister chief minister Karnataka chief minister mister Siddaramaiah, நம்ம சிஎம் இல்லாமல் ஏதோ எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்றெல்லாம் பேசினாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான பேச்சு எங்கிட்ட இருக்காதுங்கிறத சொல்லியிருக்காரு.
இல்ல, பாஜகவின் சித்தாந்தம் வந்து தமிழகத்தில் எடுபடல, அதனால annamalai வேறு ஒரு புதிய முயற்சியில இறங்குறார் அப்படின்னு சொல்லி விசிகால இருந்து வருது இல்ல சார்.
என்ன முயற்சி?
ம்.
அவர் பிஜேபி விட்டு வெளில போயிருக்காரா? What is this nonsense? அதுவும் விடுதலை சிறுத்தைகள், நீங்கள் தயவு பண்ணி நான் ஊடக நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிற விஷயம், ஒரு தரம் கெட்ட அரசியல்வாதி பேசுகிறத பற்றி எங்கிட்ட பேசாதீங்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா இன்னி வரைக்கும் இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் டாக்டர் அம்பேத்கரை பற்றி எந்த தப்பும் பேசலை, அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்னு. ஆனால் சரக்கு மிடுக்கு பேச்சில் எவ்வளவு கேவலமாக மற்ற சமுதாய பெண்களை இழிவாக பேசினார் thirumavalavan. I have got record. அப்போது அதுக்கு இன்னி வரைக்கும் மன்னிப்பு கேட்காத ஒரு தரம் கெட்ட நபர் எதெல்லாம் பேசுறது? You shut up, it will better for you அப்படிங்கிற.
பெண்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கான ஒரு நீதியில பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் கனிமொழி அவர்கள் மணிப்பூர் விவகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சது. பல விஷயத்துல அந்த மாதிரி ஈடுபட்டிருந்தாங்க. இந்த ஒரு விவகாரத்துல ஒரு ட்வீட்டோட முடிச்சுட்டாங்களே, காரணம் என்ன சார்?
சரி, அவங்க எல்லாமே ஒரு தீய டிசைன் அதில் ஒர்க் பண்ணுறவங்க.
ம்.
ஏன்னா பல பள்ளியில் பிரச்சனைகள் வருது. இங்கே பிஎஸ்பிபியை
ம்.
அந்த பள்ளியில் ஒரு ஆசிரியர் மாணவிகிட்ட தவறாக நடந்திருந்ததாக குற்றச்சாட்டு. உடனே அந்த பள்ளியை அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு ட்வீட் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
அப்போவே நான் சொன்னேன், இந்த பள்ளிக்கூடத்தை அபகரிக்கிற திட்டம் இருக்கோ என்னவோ, அதனால தான் அந்த ட்வீட் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த விதமான போராட்டமும் இல்லையே. தானாட வில்லையமா சதையாடுதுன்னு கூட ஆடலையே. அதனால் இவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தோடு ஒவ்வொரு பிரச்சனையும் அணுகுகின்ற பழக்கம் இருப்பவர்கள், அதனால் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சில சமூக போராளிகளும் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சியில பேசினதை பார்த்திருக்கோம். அதாவது மத்திய பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா இங்கேருந்து ட்வீட் போடுறது, பல கண்டன குரல்லாம் கொடுக்கறத பார்த்திருக்கோம். இந்த விவகாரத்துல அவங்களும் மௌனம் காக்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
இந்த சேவ் ஆயிஷாவை அவங்கெல்லாம் இப்போ வாய மூடின்னு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இவங்க எல்லாமே இன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் ஸ்டெர்லைட்டை திறக்கிறேன்னு சொன்னால் கூட அப்போ போராடின அமைப்புகள் யாரும் போராட மாட்டாங்க. காரணம், their political purpose D M K install பண்ணணும், பண்ணியாச்சு. அதனால இப்போ எதுவும் பேச மாட்டாங்க. நம்ம அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் இதை உள்வாங்கி கொண்டு ஒட்டு மொத்தமாக திமுக மட்டும் இல்லை, திமுகங்கிறது beneficiary of so many agitations. இந்த பத்தொம்போது இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி பல்வேறு போராட்டங்கள், அது அர்பன் நக்சல்ஸ், கிறிஸ்டியன் மிஷினரிஸ். ஏன்னா நீங்கள் தூத்துக்குடி பிரச்சனையே சர்ச்சில் மணி அடித்து கூட்டம் கூட்டினாங்க. இதெல்லாம் எதேச்சியாக நடக்கிற விஷயம் இல்லை. இது லோக்கலைஸ் நினைக்காதீங்க. காரணம் என்ன, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கின்ற நான் ஹிந்து ஆன்டி ஹிந்து கன்சாலிடேஷனுக்கு ஒரு வெளிப்பாடு தான். அச்சத்தின் காரணமாக நானும் கிறிஸ்தவர்னு udhayanithi ஸ்டாலின் சொல்லியிருக்கார். ஆகவே இந்த மாதிரியா இருக்கின்ற பிசிஃபரஸ் ஃபோர்ஸஸ், பிரிவினைவாத சக்திகள், they were active to bring D M K to power. ஆகவே திமுக ஆட்சிக்கு வந்திருக்குங்கிறது அது ஒரு பெனிஃபிஷியரி ஆஃப் these agitation. அதனால ஒரு கால் அந்த திமுக ஆபத்து வருதுன்னா இந்த சக்திகள் திருப்பியும் களத்தில் இறங்கலாம்.
இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய இஷ்யூவா மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் சொல்றாரு, மீண்டும் இருநூறு தொகுதியுடன் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு, இருநூறு தொகுதி மேல வெற்றி பெறுவோம் அப்படின்றாரு. துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanithi ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாம எங்க இருக்காருன்னு தெரியாத ஒரு இது இருக்குல்ல சார், இது எப்படி பாக்குறது?
அதாங்க அவருக்கு நான் கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறதுல இருந்த உற்சாகம், இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நியாயம் வேணும்னு இல்லை பார்த்தீங்களா? தீயவர்கள் திராவிடியன் ஸ்டாக்னா they are evil forces அப்படிங்கிறத நிரூபிக்கிறது. உங்கள் கேள்வியை அதைத்தான் காட்டுது. ரெண்டாவது, முதலமைச்சருக்கு அவருக்கு கனவு காணும் உரிமையை நீங்களோ நானோ தடுக்கலாமா? தடுக்கக்கூடாது. காரணம், நான் அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். ஒரு தேர்தலில் உங்கள் தகப்பனார் மட்டுமே வெற்றி பெற்றார், இது எல்லாரும் தோத்து போயிட்டாங்க உங்கள் கட்சி. அப்பொழுது தான் மட்டும் சட்டமன்றத்திற்கு போக பயந்து தன் எம்எல்ஏ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். மறக்காதீங்க. ஆகவே நீங்கள் அதே மாதிரியா சிங்கிள் டிஜிட் பார்ட்டியாக டிஎம்கே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு
அதெல்லாம் மாற்றி நான் வரலாற்று சாதனை படைப்போம்னு சொல்றாங்கல்ல சார்.
சார். நீங்கள் பாருங்கள், அதுக்கு முன்னாடி கருணாநிதி பவரில் இல்லையா இருந்தார்ல, அதுக்கப்புறம் தானே தான் மட்டும் ஜெயிக்கிறார். அதனால் எப்போவுமே காலச்சக்கரம் சுழண்டு கொண்டே இருக்கும். Again D M K may get one seat, நடக்கலாம். Let us wait.
Sir கடைசியாக ஒரு கேள்வி சார். நடிகைகளை பார்த்தீங்கன்னா surya and jyothika அவங்க இந்த கோயில் விவகாரத்தில் பல விதமாக பேசியிருக்காங்க, அது சர்ச்சையாக மாறி இருக்கு சார். இப்போ மீண்டும் கோயிலுக்கு போனது கூட அது கூட சர்ச்சையாக இங்கே வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. இந்த பெண்களுக்கான உரிமையில வந்துட்டு அவங்களாம் குரல் கொடுக்காம இருக்காங்களே, இதை எப்படி பார்க்கறது சார்?
அதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன்னா அதுக்கு ஒரு வர்ணம் சாயம் இதெல்லாம் பூசுவாங்க. இன்னைக்கு எல்லா சினிமா நட்சத்திரங்களும் அரசியல் இருக்கார், vijay கருத்து சொல்கிறார் இல்லைனா? ஆகவே இவங்க எல்லாரும் ஒரு சீசனல் பேர்டு மாதிரியா நமக்கு வந்து பல்வேறு போதனைகளை செய்து கொண்டிருந்தவர்கள் ஏன் இன்னைக்கு வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள்? இது நூறு சதவீதம் it's an outcome of dishonesty. இவர்கள் எல்லாருமே நேர்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் மீது எந்த விதமான ஒரு நல்ல அபிப்பிராயம் இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருக்கு.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நல்லது.